அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலகத்தில் எல்லா மனிதனுக்குமே நிலத்தின் மீது உண்டான அந்த பேராவல் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஏனென்று சொன்னால், இன்று நாம் வாங்கி போட்டால் பிற்காலத்தில் அது பன்மடங்கு விற்பனையாகும் என்ற ஒரு பேராசை தான். தன்னுடைய இருப்பிடத்துக்கு போக அதிகபட்சமாக இந்த நிலத்தை ஏக்கர் கணக்கில் நம்ம அளந்து வாங்குகிறோம். ஆனால் அதே நிலம் நம்மளுக்கு ஆறடி நிலத்தை ஒதுக்கி நம்மளை உள்வாங்கி நம்மளே செரித்து செரிமான ஆனதுக்கு பின்னால் அதே ஆறடி நிலத்தை மற்றொரு நபருக்கு அது கொடுத்து விடுகிறது. நம்ம கொடுக்கக்கூடிய அந்த மரியாதை கூட நிலம் நம்மளுக்கு தருவது கிடையாது. அல்ஹாக்கு முத்த காசுருங்கிற அந்த அத்தியாயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதியதற்கு பின்பாக ஆதம்னுடைய மகன் மானி மானி, என்னுடைய செல்வமே என்னுடைய செல்வமே என்று சொல்லுகிறான். அவனுக்கு என்ன சொந்த சொந்தமாக இருக்கப் போகிறது? உண்டு கழித்ததை தவிர, உடுத்து கிழித்தியதை தவிர, வாழ்ந்து அழித்ததை தவிர, தானம் தர்மம் செஞ்சதை தவிர வேறு என்ன பலன் அவன் அந்த உலகத்தில் அவன் அனுபவிச்சிட போகிறான், எதனை கொண்டு போக போகிறான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யதார்த்தமான உண்மையும் அதுதான். எந்த நிலத்திற்காக தன்னுடைய உடன் பிறந்த சகோதரர்களில் இருந்து மற்ற நபர்களிருந்து எல்லா எல்லாத்தையும் பகைச்சு கொண்டு நம்ம வாழ்கிறோமோ அதே நிலம் நம்மளுக்கு தருவது ஆறடி நிலம் கூட கிடையாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. யோசித்து சிந்தித்து வாழுவோம்.